ஜோதிட செய்திகள் அன்பர்களுக்கு வணக்கம். என் தாய் தந்தை என் குருநாதர் திருப்பூர் ஜி கே ஐயா மற்ற குருமார்களின் பொற்பாதங்களை வணங்கி இந்த பதிவிடுகிறேன். இந்த பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா ஆறு பதினை ஆறு பதினைந்து இருபத்தி நான்கு இந்த தேதியில் பிறந்தவங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வங்கிகள் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். இது ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த வங்கியில் தான் உங்கள் கணக்கு இருக்கணும் அப்படிங்கிற கட்டாயமெல்லாம் எதுவும் கிடையாது. அப்படியே வேறு வங்கியில் இருந்தால் அதை அப்படியே நீங்கள் தொடரலாம். வாய்ப்பு இருந்தால் இந்த வங்கியில் உங்கள் கணக்கை துவங்கிக்கலாம். இது வந்து ஒரு தனி நபர்களுக்கு பொதுவானது தான். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாற்பது சதவீதம் பயனளிக்கக்கூடியதாக இருக்கும் கண்டிப்பாக. இப்போ ப ஆறு பதினைந்து இருபத்தி நாலாம் தேதியில் பிறந்த ஆணோ பெண்ணோ பயனளிக்கக்கூடிய வங்கி என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். Canara Bank, State Bank of India, U K Bank, I D B I Bank. இந்த வங்கிகளில் பார்த்தீங்க அப்படின்னா கணக்கு துவங்கலாம். இது எப்போ துவங்கலாம், வைத்து கொள்ளலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல நாள் தேர்ந்தெடுத்து அந்த நாளில் உங்கள் கணக்கை துவங்கலாம். நான் சொன்னாங்காட்டி இந்த வங்கியில் போய் துவங்கணும் இல்லை, உங்களை மற்ற விவரங்களை, வங்கியினோட நிபந்தனைகள், கட்டணங்கள், சேவைகள் இதெல்லாம் உங்களுக்கு இதில் பொருந்தி போனால் இந்த வங்கியில் நீங்கள் கணக்கு துவங்கி பயனடையலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.